அங்கே சோனாகஞ்சின்னு சொல்லிட்டு ஒரு ரெட் லைட் ஏரியா இருக்குது. முதல்ல அங்கே ஒரு ரெட் லைட் ஏரியாவில் ஒரு ப்ராஸ்டியூட் கிட்ட போயிருக்கான். போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கேருந்து வேற ஒரு ப்ராஸ்டியூட் கிட்ட போயிருக்கான். இதெல்லாம் முடிச்சுட்டு தான் ராத்திரி அங்கே வந்திருக்கான். அதை தொட்டு சிகிச்சை கொடுக்கறதுன்றதுலாம் வந்து மிகப்பெரிய விஷயம். அதையும் தூக்கம் இல்லாமல் முப்பத்தாறு மணி நேரம் அவங்க பார்த்து முடிச்சு அப்போ தான் வந்து படுத்திருக்கிறாங்க. அப்போ தான் என்ன நடக்குதுன்னா, இப்படி ஒரு சம்பவம் நடந்த பிறகும் அந்த பிரின்சிபல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, பிரின்சிபல் கரஸ்பாண்டன்ட்லாம் சேர்ந்து இதை மறைக்க தான் பார்த்துருக்காங்க. கூட்டு பாலியல் வன்பு வன்புணர்வுன்றாங்க. இது என்ன கூட்டுறவு சொசைட்டியா என்ன? கேங் ரேப்புன்னு சொன்னால் தான் ஈஸியாக புரியுது. அப்போ இந்த மாதிரி இந்த டாக்டரை ரேப் பண்ணி கொலை பண்ணிட்டான். எனக்கு இப்போ என்ன சந்தேகமாக இருக்குன்னா, அந்த ரேப் பண்ணாது இவன் ஒருத்தனா, இன்னும் வேறு சிலர் இருக்காங்களா? என் கால் உடஞ்சிருக்குன்றாங்க. ரேப்புக்கும் கால் உடையிறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அப்போ அங்கே ரேப் தாண்டி வேற என்ன நடந்தது? அதோட செமனை எடுத்து எடை போட்டு பார்த்தீங்கன்னா மூன்று புள்ளி நாலு நாலு கிராம் எடை தான் இருக்கும்.
ம்.
அப்போ நூற்றம்பது கிராம் செமன் ரிப்போர்ட்டில் குறிச்சிருக்கிறாங்கன்னா ஐம்பது பேர் ரேப் பண்ணாங்கன்னு அர்த்தமா? பாஜக ஆளும் மாநிலத்தில் ஒரு ஊரே சேர்ந்து ரெண்டு பெண்களை நிர்வாணமாக இழுத்துட்டு போனாங்க ரோட்ல.
இல்ல அப்படின்ற.
அதுக்கு பிரதமர் எட்டி கூட போய் பார்க்கல. ஆனா அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு ரெண்டு தடவை போறாரு, ரெண்டாவது தடவை ரெண்டு மணி நேரம் அங்க நிக்கிறாரு.
Tamil kalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் TS Krishnavel அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கொல்கட்டாவுடைய அந்த முதுநிலை பயிற்சி மருத்துவரினுடைய அந்த கற்பழிப்பு தொடர்பாக விஷயம் இந்தியா முழுக்கவும் ஒரு பெரிய பேசுபொருளாக இருக்கு. பல இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த விவகாரம் தொடர்பாக சார், இது எப்படி நம்ம அணுகிறது? ஒரு பக்கம் வந்து பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இந்த மாதிரியான சம்பவம் நடந்தா மட்டும் நீங்க வந்து அதிக அளவுல பேசுறீங்க, விவாதம் பண்றீங்க. ஆனா இது மம்தா பானர்ஜி குறிப்பா இந்தியா கூட்டணியில நடக்கக்கூடிய ஒரு விஷயமா நடக்குதுன்னு சொல்லி அரசியல் ரீதியாகவும் பார்க்கப்படுது. இந்த விவகாரத்தை பொதுமக்கள் எப்படி அணுகணும்னு நினைக்கிறீங்க சார்?
இதுல அரசியல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. அது வந்து அங்கே நடந்தாலும் சரி, இல்லை இந்தியாவின் எந்த பகுதியில் நடந்தாலும் நம்ம அதை வந்து பேசி தான் ஆகணும். அதிலும் குறிப்பாக வந்து ஒரு மருத்துவருக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்றது கொஞ்சம் ரொம்ப வேதனையான ஒரு செயல். முப்பத்தி ஒரு வயது ஆகுது அவங்களுக்கு. அவங்க பேரெல்லாம் வெளியிடலை. முதல்ல வந்து வே ஃபோட்டோலாம் எடுத்து போட்டாங்க போல இருக்குது. அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் வந்து ஒரு ஆணை பிறப்பித்து அந்த மீடியாவை பூராத்தையும் தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. அதனால் அவர் பெயர் தெரியாது. பெயர் தெரிஞ்சாலும் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு முப்பத்தோரு வயது மதிக்கத்தக்க முதுநிலை ப படித்த ஒரு மருத்துவர். அவர் வந்து அங்கே வந்து ரெசிடெண்ட்டாக வேலை பார்த்துருக்காங்க. ரெசிடெண்ட் அப்படின்னா சொன்னால் என்ன அர்த்தம்னா, நீங்கள் படித்து முடித்த உடனே ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ வந்து அங்கே போய் நீங்கள் அந்த மருத்துவமனையில் ரெசிடெண்ட் டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெசிடெண்ட் டாக்டர்னால் என்ன அர்த்தம்னா, மருத்துவர் ஒருத்தருக்கு வந்து எந்த நேரத்தில் ஒரு நோயாளி வந்தாலும் அவங்கள கண்ணும் கருத்துமாக பார்த்து கவனிக்கணும் அப்படிங்கிற ஒரு ப்ராக்டிஸ் வரணுன்றதுக்காக என்ன பண்ணுவாங்க, ஒரு வாரம் பத்து நாள் தொடர்ந்து டியூட்டி போடுவாங்க. தொடர்ந்து டியூட்டினா அங்கேயே தங்கியிருக்கணும், வீட்டுக்கெல்லாம் போக முடியாது. அந்த அஞ்சு நாள்னா அஞ்சு நாள் அங்கேயே தான் இருக்கணும். அங்கேயே தூங்கிக்கணும், அங்கேயே சாப்பிட்டுக்கணும், அங்கேயே ட்ரெஸ் மாற்றிக்கணும். அதாவது இந்த அசௌகரியங்களெல்லாம் பொறுத்துக்கிட்டு அவங்க வேலை செய்கிறதுக்கு பழகுவதற்காக போடுவாங்க. இப்போ அது யூஜியில் எம்பிபிஎஸ் முடிச்ச உடனே போடுவாங்க, பிஜிலையும் அதே மாதிரி போடுவாங்க. இது மாதிரி இவர் பிஜி முடித்ததுனால போட்டிருக்காங்க. அந்த மருத்துவமனைக்கு பேர் வந்து ஆர்ஜி கர்னு பேர். ஆர்ஜி கர் அப்படின்னா யாருன்னா ராதே கோவிந்த்ராஜ் கோவிந்த் கர் அப்படின்னு பேர். அவர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டில் பிறந்தவர். அவங்க அப்பாவும் ஒரு மருத்துவர். அவர் அதுக்கப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதுகளில் அவர் மருத்துவராக மாறார் அங்கே கல்கத்தாலேயே. அதாவது ஆங்கிலேயர்கள் கட்டி வைச்ச க கல்கத்தா ஸ்கூ மெடிக்கல் காலேஜ் அப்படின்னு ஒன்று இருந்தது, அதில் தான் படிக்கிறார். அதன் பிறகு ஆங்கிலேயரின் கட்டுப்பாடு இல்லாமல் இவர் வந்து வாங்கின பட்டம் வந்து எடின்பர்க் யூனிவர்சிட்டி, சரிங்களா. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, வேறு சில மருத்துவரெல்லாம் கூப்பிட்டு நாம் ஒரு கல்லூரி ஆரம்பிப்போம், ஆங்கிலேயர்கள் இல்லாமல் வங்காளிகள் மட்டும் சேர்ந்து ஆரம்பித்த கல்லூரியாக இருக்கட்டும்னு கல்கட்டா ஸ்கூல் ஆஃப் மெடிசன் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அந்த கல்கட்டா ஸ்கூல் ஆஃப் மெடிசனை தான் பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் அவர் இறந்து போனோடனே அவர் பேர்லேயே அந்த ம மருத்துவமனையை மருத்துவக் கல்லூரிக்கு பேர் வைக்கிறாங்க, R G Kar medical college and hospital அப்படின்னு. அங்கே தான் இவங்க வந்து பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இது ஒரு பெரிய பாரம்பரியமிக்க ஒரு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை, ஆயிரத்தி எண்ணூறுகளில் தொடங்கப்பட்டது, சரியா. அப்போது இவர் வந்து அங்கே பணிபுரியும் போது அங்கே அதுக்கு முந்தின நாள், அதாவது ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நள்ளிரவில் இந்த விஷயம் நடந்திருக்கு. அதை அவங்க அங்கே வந்து படுக்க வந்தது வந்து அங்கே ஒரு இருந்த ஒரு செமினார் ஹால். அங்கே தனியாக பெட்ரூம்லாம் இருக்காது, க பேஷண்ட்டுக்கு தான் பெட் இருக்கும். இவங்க ரெஸ்ட் எடுக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக ஒரு ரூம் இருக்கும், டேபிள் சேர் போட்டிருப்பாங்க, ஒரு பெஞ்ச் வேணால் கிடக்கும், அந்த பெஞ்சில் படுத்து தூங்கலாம். அதுக்கு ப அதுக்கு பதிலாக நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக படுப்போம்னு சொல்லி தான் இவங்க அந்த செமினார் ஹாலில் வந்து படுத்துருந்துருக்காங்க. முப்பத்தாறு மணி நேரம் கண்டினியூஸாக வேலை பார்த்துருக்காங்க.
ம்.
முப்பத்தாறு மணி நேரம் வேலைன்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. தூக்கம் இல்லாமல் தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ் வேலை பார்த்துருக்குறாங்கன்றது வந்து நம்மளாலலாம் ப நம்மளாலலாம் பண்ண முடியாது.
கற்பனை பண்ணி பார்க்க முடியாத ஒரு விஷயம்.
அது அந்த மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க அந்த சின்ன வயசுலேயே அப்படி பழகி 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 தான் அவங்க வந்து முதல்ல அந்த அருவருப்பு போகணும். இப்போது ஒரு காயம் ஏற்பட்டிருக்குன்னு வச்சுங்களேன், நமக்கே நம்ம காயத்தை பார்த்தாலே அருவருப்பாக இருக்கும். சீல் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கே அதை பார்க்க ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்கும். அது இன்னொருத்தர் கையில் இருக்கிறத பார்க்கறது மட்டும் இல்லாமல் அதை தொட்டு சிகிச்சை கொடுக்கறதுன்றதெல்லாம் வந்து மிகப்பெரிய விஷயம். அதையும் தூக்கம் இல்லாமல் முப்பத்தாறு மணி நேரம் அவங்க பார்த்து முடிச்சு அப்போ தான் வந்து படுத்திருக்கிறாங்க. அப்போ தான் என்ன நடக்குதுன்னா, சஞ்சய் ராய் அப்படின்னு ஒரு பார்ப்பனர், ஏன் குறிப்பாக பார்ப்பனர்னு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதை சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திரா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்ட போது இந்திரா காந்தியை சுட்டுக் கொன்னது யார் சொல்லுங்கள்?
சீக்கிய மதத்தை சேர்ந்தவங்க.
சரி, ராஜீவ்காந்தியை சுட்டுக் கொன்னது யார்? ஐ மீன் ராஜீவ்காந்தியை பாம்பு வச்சு கொன்னது யார்?
இல்லை, அதுல கைது செய்யப்பட்டவங்க தமிழர்கள் அப்படின்னு தான் வந்து குறிப்பிடுறாங்க.
சரி, காந்தியை கொன்னது யார்?
கோட்சே ஆர்எஸ்எஸ் சேர்ந்தவர்.
ஏன் அங்கே மட்டும் பார்ப்பனர்னு சொல்ல மாட்டீங்க? வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு?
இல்லை, தெரியாது யாருக்கும், எனக்கு தெரிஞ்சு.
இல்லை, எல்லாருக்குமே சுட்டு அங்கே இந்திரா காந்தியை சுட்டு கொன்னவருக்கு ஒரு பேர் இருக்கு, ஏதோ ஒரு அமர்பால் சிங்னு வச்சுக்கோங்க. அந்த பேரை சொல்லாமல் சீக்கியர்கள்னு சொல்கிறோம். ராஜீவ்காந்தியை கொன்னது யாருன்னா தமிழர்கள்னு சொல்கிறோம். காந்தியை கொன்னது யார் அப்படின்னு கேட்டால் பார்ப்பனர்கள்னு சொல்ல வேண்டியது தானே, எதுக்கு நாத்துராம் கோட்சேன்னு சொல்கிறீங்க? அப்போ இந்த ஊடகங்கள் தொடர்ந்து எப்படி ஒரு விஷயத்தை கட்டமைக்கிறாங்க? தவறை செய்தவர் பார்ப்பனராக இருந்தால் எப்படி அதை மழுங்கடிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பதிவு பண்ணணுன்றதுக்காக தான் இப்போ நான் சொன்னது சஞ்சய் ராய் என்னும் ஒரு பார்ப்பனர் அப்படின்னு.
ம்.
அந்த ஆள் அந்த மருத்துவமனையில் வேலை பார்க்குறானான்னு கேட்டிங்கன்னா வேலை பார்க்கல, அவன் வந்து வாலண்டியர், சிவில் வாலண்டியர். சிவில் வாலண்டியர்னால் நீங்கள் வந்து இப்போ ஒரு ம அப்படிலாம் இல்லை.
தனியார் துறையிலிருந்து எடுக்கிற மாதிரி இருக்கு.
அதாவது இப்போ நீங்கள் ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் இருக்குது, உங்களுக்கு ஒரு ரெண்டு நாள் ஃப்ரீ டைம் இருக்குன்னு வச்சுங்க, நீங்கள் போய் அங்கே போய் சொல்லலாம், எனக்கு ஒரு ரெண்டு நாள் ஃப்ரீயாக தாங்க இருக்கேன், உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னா சொல்லுங்கள், நான் வந்து வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
சம்பளம்லாம் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் உள்ளே போய் அவங்களுக்கு கூட சேர்ந்து வேலை பார்க்கலாம். அங்கே குப்பையாக கிடக்குது, அந்த இதெல்லாம் மூட்டை கட்டி வச்சுருக்காங்களா, அதை கொண்டு போய் வெளியே டிஸ்போஸ் பண்ணுறது, இல்லை ம மருந்து கொடுத்தாங்கன்னா அந்த மருந்து பேக்கெட்டுகளை எடுத்து அடுக்கி வைக்கிறது, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வேலைகளை போய் செய்யலாம். அந்த மாதிரி ஒரு வாலண்டியர் இந்த ஆள். இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா, அன்றைக்கி ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி சாயங்காலமாக தண்ணியை போட்டு அங்கே சோனாகஞ்சின்னு சொல்லிட்டு ஒரு ரெட் லைட் ஏரியா இருக்குது.
ம்.
முதல்ல அங்கே ஒரு ரெட் லைட் ஏரியாவில் ஒரு ப்ராஸ்டியூட் கிட்டே போயிருக்கான். போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கேருந்து வேற ஒரு ப்ராஸ்டியூட் கிட்டே போயிருக்கான். என்ன பண்ணான்லாம் தெரியாது. இதெல்லாம் முடிச்சுட்டு தான் ராத்திரி அங்கே வந்திருக்கான்.
ம்.
வந்தவன் செமினார் ஹாலில் இந்த லேடி தூங்குறத பார்த்துட்டு மேலே பாஞ்சு ரேப் பண்ணிட்டான். ரேப் பண்ணும்போது அவங்க முடிச்சிட்டாங்களா, என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு இன்னும் வெளியே விவரம் வரல. அதோட சேர்த்து கொலையும் பண்ணிட்டான். இந்த இடத்துல வந்து அந்த மருத்துவமனையோட அந்த பிரின்சிபல் இருக்கார் பார்த்தீங்களா, மருத்துவ கல்லூரியோட பிரின்சிபல், அவர் வந்து முதல்ல அவங்க குடும்பத்துக்கு அறிவிக்கும் போது என்ன சொல்லிட்டாரு, அவங்க சூசைட் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டாங்க.
முதல்ல மறைக்க பார்த்துருக்காங்க.
ஆமாம், இது வந்து மிகப்பெரிய ஒரு தவறு. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கிருஷ்ணகிரியில் வந்து ஒரு ஸ்கூலில் வந்து என்சிசின்னு சொல்லிட்டு கூட்டு போய் இப்போ அந்த குழந்தைங்களை பூரா பண்ணி அதில் ஒரு குழந்தை பன்னெண்டு வயசு குழந்தைய போட்டு ரேப் பண்ணியிருக்காங்க.
ம். நான் ம்.
அந்த கல்லூரி பிரின்சிபலுக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா என்சிசிக்கு பதினாலு வயசுக்கு முன்னாடி சேர்க்க மாட்டாங்க.
ம்.
சரியா? ஒரு குறைஞ்சபட்ச காலம் அந்த பரேடு ட்ரைனிங்லாம் இல்லாதவங்கள கேம்புக்கெல்லாம் கூட்டு போக மாட்டாங்க. அதுலேயும் பள்ளியில் உள்ள என்சிசியில் வந்து கேம்புக்கு எல்லாரையும்லாம் கூட்டு போக மாட்டாங்க. முதல்ல கேம்புக்கே வந்து எல்லாரையும் கூட்டு போக மாட்டாங்க என்சிசியில். இவங்க எல்லாரையும் ஆம்பளை புள்ள ஆம்பளை பொம்பளை எல்லாரையும் ஒன்றா சேர்த்து கூட்டு போயிருக்காங்க, ஒரே இடத்துல படுக்க வச்சிருக்காங்க. இந்த ஆளுங்கெல்லாம் அறிவே இல்லையா? என்சிசி கேம்ப் நடத்தினாலும் அது ஆம்பளைங்களுக்கு தனியாக பொம்பளைங்களுக்கு தனியாக தான் நடக்கும். இப்படி ஒரு சம்பவம் நடந்த பிறகும் அந்த பிரின்சிபல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, பிரின்சிபல் கரஸ்பாண்டன்ட்லாம் சேர்ந்து இதை மறைக்க தான் பார்த்துருக்காங்க. நாம் சொல்லக்கூடிய விஷயமே இது மாதிரி பெண்களுக்கு எதிராகவோ குழந்தைகளுக்கு எதிராகவோ, குழந்தைகள்னு நான் சொல்லும்போது பெண் குழந்தைகளை மட்டும் சொல்ல, ஆண் குழந்தைகளுக்கும் பாலியல் சீண்டல்கள் ஏற்பட தான் செய்யுது. அப்போ இந்த ஆண் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய அந்த பாலியல் சீண்டல்கள், இல்லை பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பாலியல் வன்முறை, ரேப் அப்படின்னு சொல்லுவோம். பாலியல் வன்முறை வன்முறைன்னு சொல்லும்போது அது யாருக்கும் புரிய மாட்டேங்குது. எல்லாத்தையும் தமிழ் படுத்துகிறோன்னு தமிழ் படுத்தி அர்த்தம் புரிய மாட்டேங்குது. கூட்டு பாலியல் வன்பு வன்புணர்வுன்றாங்க. இது என்ன கூட்டுறவு சொசைட்டியா என்ன? கேங் ரேப்புன்னு சொன்னால் தான் ஈஸியாக புரியுது. அப்போ இந்த மாதிரி இந்த டாக்டரை ரேப் பண்ணி கொலை பண்ணிட்டான். கொலை பண்ணதை இந்த பிரின்சிபல் மறைக்க முயற்சி செஞ்சுருக்கிறார். அட்லீஸ்ட் அந்த ரேப் பண்ணவன் வந்து, எனக்கு இப்போ என்ன சந்தேகமாக இருக்குன்னா, அந்த ரேப் பண்ணாது இவன் ஒருத்தனா, இன்னும் வேறு சிலர் இருக்காங்களா? ஒரு ரேப்பின் மூலமாக ஒரு பெண் செத்தே போகக்கூடிய அளவுக்குலாம் வாய்ப்புகள் கம்மி, சரியா? அப்போ இதுக்கு பின்னாடி இன்னும் வேறு யாரெல்லாம் இருக்காங்க, இதை விசாரிக்கணும். இல்லை, இது நீங்கள் முதல்ல ஒரு கேள்வி கேட்டிங்களே, நல்ல கேள்வி. என்னென்னா, இது இந்தியா கூட்டணியை சார்ந்ததுன்றதுனால தான் நீங்கள் எல்லாம் பேச மாட்டீங்களா அப்படின்னு கேட்டீங்க. நல்ல கேள்வி. ஏன் பேசலை அப்படின்னு சொன்னீங்க. நான் சம்பவம் நடந்தது ஒன்பதாம் தேதி, இன்றைக்கி நாம் பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி ஆயிடுச்சு. அப்போ இந்த பத்து பதினோரு நாள் ஏன் நீங்கள் பேசலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு நாளும் வேறு வேறு முரண்பட்ட தகவல்களாக வருது. அந்த தகவல்களை உறுதி செய்யாமல் நம்ம பேச முடியாது. ஒரு சம்பவத்தை எடுத்தோம் கவுத்தோன்னுலாம் நம்ம பேசிகிட்டு இருக்க முடியாது, வாய்க்கு வந்து எல்லாம் பேச முடியாது. அப்போ ஒவ்வொரு நாளும் வேறு வேறு செய்திகள் வருது. அப்போ உறுதி செய்யப்பட்ட தகவல்கள்னு எதுவும் வரல. இப்போ கூட பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த அடாப்சி ரிப்போர்ட்டில் நூற்று ஐம்பது கிராம் செமன் இருந்ததுன்னு போட்டிருக்காங்க. நூற்றி ஐம்பது கிராம் செமன் வந்து வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஒரு நேரம் வெளியே வரக்கூடிய செமனோட எடை வந்து மூன்றரை கிராம் தான், three point four four grams தான். அதோட செமன் எடுத்து எடை போட்டு பார்த்தீங்கன்னா மூன்று புள்ளி நாலு நாலு கிராம் எடை தான் இருக்கும். அப்போ நூற்றம்பது கிராம் செமன் ரிப்போர்ட்டில் குறிச்சிருக்கிறாங்கன்னா ஐம்பது பேர் ரேப் பண்ணாங்கன்னு அர்த்தமா? ஐம்பது இன்ட்டு மூணு நூற்றம்பது. அப்போ ஐம்பது பேர் கிட்ட ரேப் பண்ணாங்கன்னு அர்த்தமாகுதா? இல்லை எத்தனை பேர்? அப்புறம் இன்னொரு விளக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நாங்கள் வெறும் செமன் எடுத்து எடை போடலை, அதோட சேர்ந்த உறுப்போட தான் சேர்த்து எடை போட்டோம், அதனால தான் அப்படி வந்திருக்கு அப்படின்றாங்க. இப்போ எனக்கு அதுலேயும் சந்தேகமாக இருக்குது. கர்ப்பப்பையை எடுத்து எடை போட்டாங்கன்னா நூற்றம்பது கிராம்லாம் இருக்காது, அது அதை விட ஜாஸ்தி அது.
ஏன்னா இந்த செமன் போய் டெபாசிட் ஆகிறது கர்ப்பப்பையில தான் டெபாசிட் ஆகும். அப்போ கர்ப்பப்பையோடு சேர்த்து எடை போட்டிங்கன்னா அது முந்நூறு கிராமுக்கு மேலே வரும் கர்ப்பப்பை மட்டுமே. அப்போ இந்த செமன் நூற்றம்பது கிராம்னா அதுக்கு என்ன ச விளக்கம்னே இப்போ எனக்கு தெரியல. வெறும் செமனை சொல்கிறாங்களா, இல்லை ஃபெலோப்பியன் டியூப் எடுத்து எடை போட்டாங்களா, கர்ப்பப்பை எடுத்து எடை போட்டாங்களா, அதுக்கு உண்டான விளக்கமே இல்லை. அப்போ இந்த மாதிரி எல்லாமே ஆம்பிகுவஸாக இருக்கிறதுனால எதையாவது நம்ம பேசி குழப்பமாயிடக்கூடாது.
ஆனா சார், முதல்ல இந்த நிர்வாகம் வந்து இதை மறைக்க பார்த்தாங்கன்றது ஒரு பக்கம், ஆனா மாநில அரசுமே வந்து மறைக்க பாக்குறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இது என்ன?
மாநில அரசு ஏன் மறைக்க போறாங்க?
ஏன்னா அவங்களுக்கு ஒரு கெட்ட பேர் வரும் இல்லையா இது மூலம்.
அது எப்படிங்க கெட்ட பேராகும்? அது எப்படி கெட்ட பேராகும்? இப்போ யோசிச்சு பாருங்க, கள்ளக்குறிச்சியில சாராய சாவு நடந்திருக்கு. அது நடந்ததுன்னா அதுக்கு திமுக அரசுக்கா கெட்ட பேரு?
ஆனா எதிர்கட்சிகள் வந்து குற்றச்சாட்டு வைக்க வாய்ப்பு இருக்குல்ல.
அது அப்படிதான் வைப்பாங்க எதிர்கட்சி. அந்த குற்றச்சாட்டு வைக்காம வேற என்ன பண்ணுவாங்க? அதுதான் அவங்க வேலை. அதனால திமுக கெட்ட பேரு. அந்த ஊர்ல ஒருத்தன் கள்ள சாராயம் காய்ச்சினா அந்த காவல்துறை அங்க வந்து ஒழுங்கா வேலை செய்யலைன்ற பிரச்சனை தான் அங்க வெளியே வருது. அப்போ அதுவும் போக ஒரு ரேப்ல வந்து நீங்க காவல்துறையை கூட ஒன்றும் சொல்ல முடியாது. யாரோ ஒரு தனிப்பட்ட நபரின் வக்கரத்துக்கு அந்த மாநிலத்தின் காவல்துறையை, அந்த மாநிலத்தின் முதல்வரெல்லாம் போய் நம்ம எப்படி குறை சொல்ல முடியும்?
இல்ல, அதுதான் பாஜக கேட்கறாங்க. பாஜக ஆளும் மாநிலத்துல நடந்தா மட்டும் நீங்க வந்து பாஜக அரசையும் மோடியோ பொறுப்பேற்க சொல்றீங்கல்ல அப்படின்ட்டு.
இல்ல, பாஜக பாஜக ஆளும் மாநிலத்துல ஒரு ஊரே சேர்ந்து ரெண்டு பெண்களை நிர்வாணமா இழுத்துட்டு போனாங்க ரோட்ல. அதுக்கு பிரதமர் எட்டி கூட போய் பார்க்கல. இன்னைக்கு வரை போகவே இல்லை அவர் மணிப்பூருக்கு.
ம்.
ஆனா அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு ரெண்டு தடவை போறாரு, ரெண்டாவது தடவை ரெண்டு மணி நேரம் அங்க நிக்கிறாரு. அதுக்கு அவருக்கு டைம் இருக்கு. ஒரு பிரதமர் ஒரு கல்யாண வீட்டுல ரெண்டு மணி நேரம் செலவு பண்ண முடியுது. அந்த கல்யாணம் சார்ந்த நிகழ்ச்சிக்கு இரண்டு தடவை போக முடியுது. ஆனா மணிப்பூர்ல அப்பாவி மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க, அங்க போக முடியல. இங்க யாரோ ஒரு வக்கரம் பிடிச்ச ஒருத்தன் வந்து ஒரு டாக்டரை வந்து ரேப் பண்ணியிருக்கான். அப்ப அந்த நபர் யாருன்றதை கண்டுபிடிக்கணும். இல்லை அவன் தனி நபரா, இல்லை இன்னும் வேற யாரெல்லாம் கூட இருந்தாங்களா, அந்த செமன்ல வந்து ஒரே செமன் தான் இருக்கா, இல்லை ரெண்டு மூணு பேரோட செமன்ஸ் இருக்கா அப்படின்றது எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணணும். இதுதான் உண்மைகளை வெளியே கொண்டு வரணும்.
இல்ல, ஏன் இந்த கேள்வி கேட்கப்படுதுன்னா, அந்த பேரணி நடக்கும் பொழுது மம்தா பானர்ஜி அவர்களும் கூட போய் அந்த பேரணியில நடந்து போறாங்கன்னு பொழுது தான் அந்த விமர்சனம் வருது. சட்டம் ஒழுங்குன்றது மாநில அரசு கண்ட்ரோல்ல தான் இருக்கு. இப்ப நீங்களும் பேரணிக்கு போனீங்கன்னா அப்ப யாருக்காக நீங்க நீதி கேட்கறீங்கன்னு கேட்கறாங்க.
யாருக்காக நீதி கேட்கல, உங்களுடைய கோரிக்கையை நான் ஏற்றுக்கொள்கிறேன், நானும் ஆதரிக்கிறேன்னு அதுக்கு அர்த்தம்.
ம்.
அப்ப மம்தா பானர்ஜி அவங்கள எதிர்த்து போராட்டம் பண்றாங்கன்னு அர்த்தமா? அப்படி கிடையாது. இப்போ இந்த இந்த சம்பவத்தில் யாரெல்லாம் த சிக்கியிருக்காங்க, முதல் வேலையை பிரின்சிபல் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அது நல்ல விஷயம்.
ம்.
இன்னும் கைதுகள் தொடரும். இந்த சஞ்சய் ராய் ஒருத்தனோட முடியிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா ஒருத்தன் ரேப் பண்ணிட்டு அவனே போய் அந்த கேம்பஸ்ல வச்செல்லாம் கொலை பண்ண மாட்டான்.
ம்.
அங்கேருந்து தப்பிச்சு ஓட தான் பார்ப்பானே தவிர கொலையெல்லாம் பண்ணணும்னு யோசிக்க மாட்டான். அவனோட நோக்கம் ரேப்பு தான். சரியா? டெத்து வந்து ஒருவேளை ஆக்சிடெண்ட்டாக நடந்தால் உண்டு, ஆனால் பார்க்கறதுக்கு ஆக்சிடென்டல் டெத்து மாதிரி தெரியலன்றாங்க. ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்லுதுன்னா முகத்தில் பல இடங்கள்ல காயம் இருக்குது அப்படின்றாங்க. அப்போ அடித்து துன்புறுத்தப்பட்டாரா பட்டாரா? அடித்து துன்புறுத்தப்பட்டாருன்னா ஒரே ஒரு நபர்னா அவனை திருப்பி தாக்க முடியாத அளவுக்கு ஒரு பெண்ணுக்கெல்லாம் வந்து உடல் வலிமை இல்லைன்னு சொல்கிறதெல்லாம் சும்மா. கண்டிப்பாக அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களாகத்தான் இருக்க முடியும். யாரோ ரெண்டு பேர் பிடிச்சி வச்சுக்கிட்டு இன்னும் ரெண்டு பேர் தாக்குதலை செஞ்சாங்களா? அப்போ இது ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களாக இருந்தால்தான் இப்படி உடல் முழுவதும் காயங்கள் ஏற்பட முடியும். கால் உடஞ்சிருக்குன்றாங்க. ரேப்புக்கும் கால் உடையிறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அப்போ அங்கே ரேப் தாண்டி வேற என்ன நடந்தது?
ஆனா சார், இந்த விஷயம் தொடர்பா வந்து கொல்கட்டாவுடைய நீதிமன்றம் வந்து ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தாங்க, ஒரு தீர்ப்பு கூட சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லலாம். என்னன்னா, பெண்கள் தங்களுடைய காம உணர்ச்சிகளை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அது வந்து உச்ச நீதிமன்றமே அதுக்கு ஒரு கண்டனம் தெரிவித்திருந்தாங்க. இந்த மாதிரியான கருத்துக்களை எப்படி சார் பாக்குறீங்க நீதிமன்றத்திலிருந்து வர்றது?
இதெல்லாம் என்ன சொல்றதுனே தெரியல. சிலர் முட்டாள்தனமாக இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதே போல தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி ஆட்சியில் வந்து என்ன பண்ணாங்க, மார்னிங் பில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில்ஸ் உண்டு, ஒரு மாத்திரை.
ம். ம்.
மார்னிங் பில்னா என்னென்னா, ஒரு உடலுறவுக்கு பின் ஒருவேளை கர்ப்பமாயிடும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த உடலுறவு ஏற்பட்ட நேரத்திலிருந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள் அந்த மாத்திரையை சாப்பிட்டாங்கன்னா அது கிளியர் ஆகிடும், கர்ப்பம் ஆகாது.
ம்.
அந்த மாத்திரைக்கு தடை விதிச்சாங்க தமிழ்நாட்டில்.
ம்.
இன்றைக்கும் அந்த தடை தொடருது.
ம்.
சரி, ஸ்டாலின் வந்துட்டாரா அதை எடுத்தாரா அப்படின்னு கேட்டோம்னா அது இந்த விஷயம்லாம் அவர் கவனத்துக்கு போயிருக்காது. ஒரு சாதாரண மாத்திரை தானே அப்படின்ற மாதிரி அது க கவனத்துக்குள்ளே போயிருக்காது. இது எப்போ தடை விதிக்கிறாங்கன்னா எடப்பாடி ஆட்சிக்கு வந்த உடனே.
சிஎம் ஆனதுக்கு அப்புறம் அவரு.
ஆமாம், கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, சொன்னார் அதுக்கு இந்த மாத்திரையெல்லாம் இருக்கிறதுனால தான் பெண்கள் வந்து நெறி தவறி போகிறாங்க. இதெல்லாம் என்ன பேச்சு? ஒரு பெண் வந்து யாரோட இணை சேரணும் அப்படின்றத அவங்க தான் முடிவு பண்ணணும். சரியா? அதை அரசாங்கம்லாம் முடிவு பண்ணக்கூடாது. நான் கர்ப்பம் ஆகலாமா வேணாமான்றதை நான் தான், அந்த பெண் தான் முடிவு பண்ண முடியுமே தவிர அரசாங்கம் முடிவு பண்ணக்கூடாது. நீ வந்து இந்த மாத்திரையை விற்க மாட்டேன் முடியும். இதை போன்ற முட்டாள்தனங்கள் தான் பல இடங்கள்ல இந்த மாதிரிலாம் பேச்சுக்கள் வெளிவர்றது. அதை உச்சநீதிமன்றமே கண்டனம் தெரிவித்தது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான் வைங்களேன். சம்பந்தம் இல்லாத விஷயங்கள்ல சம்பந்தம் இல்லாத கருத்தை சொல்லாதீங்கன்னு தான் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம். பெண்களோட பாதுகாப்பு பெண்களோட பாதுகாப்புன்னு சொல்லி சொல்லியே இத்தனை ஆண்டுகளாக பெண்களை வெளியே வர விடுறதில்லை. நம்ம நம்மக்கிட்ட வந்து நூற்றி நாற்பது கோடி பேர் ஜனத்தொகை அப்படின்னு எடுத்தீங்கன்னா அதில் ஒரு நாற்பது கோடி பேர் வந்து வயசானவங்க குழந்தைங்கன்னு வச்சுக்கிங்க. மிச்சம் நூறு கோடி பேரில் ஐம்பது கோடி பெண்கள் வந்து வேலைக்கு வர்றதில்லை, வேலைக்கு போகிறதில்ல. சரி பாதி ஒர்க் ஃபோர்ஸ் வந்து வேலைக்கே போகிறது இல்லை. காரணம் இது ஒன்றா தான் சொல்கிறது,
இந்த பிற்போக்குத்தனங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு.
இல்லை வேற ஒன்றுமே சொல்கிறது இல்லை. என் பொண்டாட்டி வேலைக்கு போனால் எவனா சைட் அடிப்பான், ஓப்பனாக நான் சொல்கிறேனே, இதை இந்த பேச்சை சொல்லி தான் அவனுக்கு வந்து வேலைக்கு அனுப்புறது இல்லை. நீ உன் பொண்டாட்டியவே நம்பலையா அப்படின்னு தான் கேள்வி. உன் பொண்ணையே நீ நம்ப மாட்டியா, உன் அக்கா தங்கச்சி நீ நம்ப மாட்டியான்றது தான் கேள்வி.
ஆனால் சார், இப்போ இந்த ஒரு விஷயம் தொடர்பாக வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து பல பெண்கள் வந்து கற்பழிக்கப்படுறதா இருக்கட்டும், இல்லை வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. ஆனா இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க மருத்துவர் அப்படின்றதுனால தான் தேசிய அளவில் ஒரு கவனம் பெறுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை உண்மையாக அதுவும் ஒரு பக்கத்தில் உண்மைதான். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிஜி படித்த ஒரு மருத்துவருக்கே அவர் வேலை பார்க்கும் ஒரு மருத்துவமனையில் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்குது அப்படின்னு சொன்னால், சாதாரண பாமர மக்களில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் அப்போ என்ன பாதுகாப்பு கிடைச்சிரும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி தான்.
ம்
ராஜஸ்தான்லேயா இங்கே இதில் உத்தரப்பிரதேசில் தான் அக்கா தங்கச்சி ரெண்டு பேர் ஆடு மாடு மேய்க்க போயிருக்காங்க. அந்த ரெண்டு குழந்தைங்களையும் கடத்திட்டு போய் மூணு நாள் வச்சு ரேப் பண்ணி அதுக்கப்புறம் க கழுத்தில் கயிறை கட்டி மரத்தில் தொங்க விட்டாங்க. கேட்டால் அது அதுங்க தற்கொலை பண்ணிடுச்சு அப்படின்ட்டாங்க. சொன்னது மட்டும் இல்லை, போலீஸ் வந்து அந்த பாடியெல்லாம் இறக்கி அன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளே எரிச்சிட்டாங்க.
ம்
எதுக்கு? போஸ்ட்மார்ட்டமே போகாமல் அந்த அப்பா அம்மாகிட்டே கொடுக்கல பாடியை, போலீஸே எரிச்சிட்டாங்க.
ம்
அப்போ இந்த மாதிரி விஷயங்களை பூரா கவனிக்கணும் அப்படின்றது மட்டும் இல்லாமல் இதை பொதுவெளிக்கு கொண்டு வரணும். கொண்டு வந்தால் தான் ஒரு அவேர்னஸ் வரும். அதுவும் போக இது போன்ற கற்பழிப்புகளில் ஈடுபடுபவர்களுக்கு மிக கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்பட வேண்டும்.
ஆனா இன்னொரு பாயிண்ட் சொல்றாங்க சார், இன்னும் கடுமையான சட்டங்கள் கொண்டு வரணும். சட்டங்கள் கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்கா?
சட்டம் போதும், நம்மக்கிட்ட இருக்கிற சட்டமே போதும்.
இருக்கிற சட்டமே போதுமா?
அதை சரியா நம்ம
ஆனா நீதி வந்து தாமதமாக வழங்கப்படுதுன்னு தான் அவங்க சொல்றாங்க சார்.
அதுதான் பிரச்சனைங்க. இப்போ பில்கிஸ் பானுவுக்கு வந்து நீதி வழங்கப்பட்டது, உடனே என்ன பண்ணாங்க, வெளியே விட்டாங்க. அப்புறம் அதுக்கும் அவங்க மறுபடியும் போராட வேண்டியிருக்கு. ஸோ சட்டத்தை வளைப்பவர்கள் இங்கே இருக்கிறது தான் காரணமே தவிர சட்டத்துலலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நமக்கு எல்லா சட்டங்களும் போதுமான அளவுக்கு சட்டங்கள் இருக்கு. அந்த சட்டங்களை ஒழுங்காக நம்மளால நடத்த நிறைவேற்ற முடியலங்கிறது தான் பிரச்சனை.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.